இளம் தலைமுறைகள் இப்போ, ஏன்னா ஒரு communist இயக்க வரலாறுனா நைன்டீன் டுவெண்ட்டி எம்என் ராய் ஏழு பேர் போய் சோவியத் யூனியனில் தாஷ்கண்டில் ஒரு கிளை அமைச்சிட்டு வந்தாங்க. அந்த கிளை செயலாளர் முகத் சாதிக். அங்கே தொடங்கி இப்போ இருக்கக்கூடிய எம்ஏ பேபி வரைக்கும் தெரியணும் அப்படின்னும் போது இந்த புத்தகத்தை தாராளமாக எல்லாரும் வாசிக்கலாம் அப்படின்றத தான் சொல்ல வர்றது. இதில் மிக முக்கியமாக ஒரு communist இயக்கம் எந்த மாதிரியான அடக்குமுறைகளை சந்திச்சுது, அந்தந்த காலத்துக்கு எந்த மாதிரியான நடைமுறை உத்திகளை பயன்படுத்தினான்றதுக்கு இதில் ரொம்ப தெளிவாகவும் அரசியல் புரிதலோட இந்த புத்தகம் வந்து நமக்கு வழிகாட்டுது அப்படின்றது தான். இன்றைக்கி குறிப்பாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் எம்என் ராய் சோவியத் யூனியன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று காங்கிரஸ்குள்ளே இருந்த கம்யூனிஸ்டுகள் முழுமையான சுதந்திரம் வேணும்னு கேட்ட முதல் communist வந்து முகமது அசத் முகானி. அவர் தான் ஒரு communist தான் இந்த நாட்டுக்கு பூரண சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொன்ன பெருமை வேற எந்த இயக்க வரலாறுக்கும் இருக்காது கம்யூனிஸ்டுகளை தவிர. அப்போது அங்கேருந்து நம்மளோட விடுதலை இயக்கம் வந்து தொடங்குதுன்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா அன்னைக்கு